ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல விஷயங்களை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மதுரையில நடைபெறக்கூடிய அற்புதமான திருவிழாவாகிய சித்திரை திருவிழாவின் முத்திரை நிகழ்வாகிய அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்தன்னைக்கு நாம எப்படி அம்பாளை வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரியெல்லாம் அன்றைய தினம் நாம் நம்முடைய வழிபாடுகளை வச்சுக்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. முக்தி தலங்களில் நம்ம ஒவ்வொரு தலங்களுக்கும் போய் வழிபாடு பண்ணுகிற போது ஒவ்வொரு வகையான நலன்கள் நமக்கு கிடைக்கிறது அப்படித்தான் நமக்கு அருளாளர்கள் சொல்றாங்க. ஆனா மதுரை அப்படிங்கிற அந்த பெயரை கேட்கிற போதே நமக்கு வாழ்க்கையில செய்யக்கூடிய பாவங்கள், செய்த பாவங்கள் இவை எல்லாமே நீங்கி நமக்கு ஒரு நல்ல மோட்சத்திற்கு வழிகாட்டக்கூடிய திறவுகோலாக அமைகிறது அப்படின்னா அது மதுரை அப்படின்னு தான் அருளாளர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். மதுரையினுடைய வீதிகள் கூட மிகவும் புண்ணியம் செய்தவை. மதுரையில் இருக்கிற தெருக்கள் கூட தவம் செய்தது அப்படின்னு தான் நமக்கு மதுரையை பத்தி மிக பெருமையாக பேசுகிறார்கள். ஏன்? சிவபெருமானுடைய திருவடி விறகு விற்க, வளையல் விற்க, மாணிக்கம் விற்க, பிட்டுக்கு மண் சுமந்து, பிரம்படிப்பட்டு, நரியை பரியாக்க அப்படின்னு பல திருவிளையாடல்கள் செய்து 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 அவருடைய திருவடி தோய்ந்து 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 அந்த மண்ணுக்கே அந்த வீதிகளுக்கே அவ்வளவு பெருமை வந்து விட்டதாம். அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை இறைவன் செய்த அற்புதமான திருத்தலம். அன்னை மீனாட்சி தாயாக இருந்து உயிர்கள் அனைத்தையும் காக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மாவா இருக்கிறது தான். அம்மாவா இருக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அம்மாவா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்னு. என்னம்மா அதுல என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னா, குழந்தைய பெத்துட்டேன்பா, இதோட என் கடமை முடிஞ்சு போச்சு, வளர்த்த ஆளாக்க வேண்டியதெல்லாம் தந்தையின் கடன் தானாமா சொல்லிட்டாங்க, அதனால நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு அப்பா கிட்ட தான் அந்த புள்ளைய விட்டுட முடியுமா? இல்ல விட்டாதான் அது சரியா வருமா? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியே தந்தை அந்த பிள்ளையை பேணி பாதுகாத்து வளர்த்தாலும் தாயார் எவ்வளவு காலம் அந்த பிள்ளையை பாதுகாக்கிறார்? அந்த பிள்ளையினுடைய வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கடைசி வாழ்நாள் நிமிடம் வரை அந்த பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியவள் தான் ஒரு தாய். ஒரு தாய் என்பவளுக்கான இலக்கணம் என்ன அப்படின்னா, தான் பெற்ற பிள்ளைகளுக்கு எந்த விதமான துன்பமும் அணுகாமல், ஒரு சிறு துளி கூட அந்த பிள்ளைங்க கஷ்டப்படாம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு தனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை தாங்கி கொண்டு, அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டு தன் பிள்ளைகளை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதே தன் வாழ்வின் குறிக்கோள் அப்படின்னு உழைக்கக்கூடிய, பாடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா ஒரு தாய் தான். ஒரு பிள்ளைய வளர்க்கிற தாய்க்கே இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னா, உலகத்துல இருக்கிற கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் தாயாக இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப மீனாட்சியினுடைய நிலைமையில இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப மீனாட்சி கோவில்ல அப்படியே நம்ம போனா கண்ணு முன்னாடி நமக்கு தாயார் அப்படியே நம்ம அம்மா மாதிரியே நிக்கிறா. அவளை அம்மா மாதிரியே நினைச்சு கும்பிடுறவங்க என்ன மாதிரி உலகத்துல கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் அப்படி கும்பிடுறேன்னா கோடான கோடி பேருக்கு அவ தான் அம்மா. அப்ப அங்கேருந்து போனோடனே அவள்கிட்ட எவ்வளோ சொல்றோம். ஒரு வீட்டுக்கு போறோம், ஒரு வீட்டுக்கு போறோம், கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போயிடுறோம். திரும்ப நம்ம அம்மா வீட்டுக்கு வர்றோம்னா ஒரு பொண்ணு எவ்வளோ பேசுவா. அம்மா அவங்க அப்படி சொன்னாங்கம்மா, இவங்க இப்படி சொன்னாங்கம்மா, அன்னைக்கு அப்படி நடந்துச்சுமா, இன்னைக்கு இப்படி நடந்துச்சுமா. அப்பா அந்த அம்மா ஒரு அஞ்சு வருஷத்துல சலிச்சிருவா. இந்த அம்மாவே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவா, ஏம்மா இப்படி சொல்லிட்டே இருக்க, இதுதான் உங்க குடும்பத்துல பழகி போன விஷயமாச்சே, விடு, விட்டு தள்ளு, போ, நீ பாட்டுக்கு போய் உன் வேலையை பாரு, மாப்பிள்ளைய பாரு, பிள்ளைங்களை பாரு, ஏதோ ஒண்ணு எல்லாத்தையும் மறந்துரு அப்படின்னு அவ ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருப்பா. நாம அதே மாதிரிதான் மீனாட்சிகிட்ட போய் அஞ்சு வருஷம் சொல்றோமா, பத்து வருஷம் சொல்றோமா, ஐம்பது வருஷமானாலும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். அம்மா எனக்கு இப்படி, எனக்கு இப்படி, எனக்கு இப்படி, எனக்கு இப்படி. என்னைக்காவது அவ முகம் அப்படி கொஞ்சம் சுருங்கி போய், போ எவ்வளோ நாள் தான் இதை என்கிட்ட நீ சொல்லுவ அப்படின்னு அவ என்னைக்காவது நம்மளை பார்த்துருக்கிறாளா? இல்ல இல்ல. எப்ப நாம சொன்னாலும் மலர்ந்த முகமா சந்தோஷமா, கண்ணு கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, எந்த பிரச்சனையும் உனக்கு வராது, நான் பார்த்துக்கிறேன் உன்னை, நீ தைரியமா இரு, சந்தோஷமா இரு, அம்மா இருக்கேன் உனக்கு அப்படின்னு அவளுடைய அந்த திருவதனத்திலிருந்து நமக்கு வருகின்ற அந்த மலர்ச்சியும், அந்த அழகான திருமுகத்தினுடைய மலர்ச்சி, சிரிப்பு, அவளுடைய காட்சி, இது ஏதாவது மாறுதா? இல்லையே. அந்த உணர்வை அந்த இடத்துல நாம் அப்படியே தானே இன்னைக்கு வரைக்கும் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ உலக உயிரினங்கள் எல்லாம் போய் தன் குறைகளை முறையிட்டால் கூட அவள் தாயாகவே இருந்து எல்லாரையும் காப்பாத்துற காரணத்தினாலதான் சொக்கநாதர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் அம்மா பாத்துக்கிறாப்பா, நமக்கு என்ன, நம்ம ராஜாவா நாட்டை பரிபாலனம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு சௌகரியமா ஒரு பக்கம் ஆட்சி பண்றார், அம்மா ஒரு பக்கம் ஆட்சி பண்றார், சுவாமி ஒரு பக்கம் ஆட்சி பண்றார். இப்படி ஒரு ஊர்ல எப்படி ஒரு திருவிழா நடக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி அழகா நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவினுடைய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு தான் மீனாட்சி திருக்கல்யாணம். வருடந்தோறும் அம்பாளுக்கு கல்யாணம் நடக்குது, நாமளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வருஷமும் கல்யாணத்தை பார்க்கறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, கல்யாணத்தை ஒவ்வொரு முறையும் பார்க்கிற போது அம்பிகையினுடைய பரிபூரணமான அனுகிரகமும் அம்பாளினுடைய ஆசியும் நமக்கு கிடைக்கிறது. தீர்க்க சுமங்கலியாக வாழ, சந்தோஷமாக வாழ, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் மேம்பட, இந்த நாள்ல அம்பிகையினுடைய அருளும் சுவாமியினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த நாள்ல அம்பாளை செய்யக்கூடிய வழிபாடு மிக மிக சிறப்புக்குரியது. அதனால மீனாட்சி கல்யாணத்தன்னைக்கு நாம எப்படி அம்பாளை வழிபாடு பண்ணோம்? கோயிலுக்கு போய் எல்லாராலையும் வழிபாடு பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அதனால நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு நம்ம தொலைக்காட்சிகள்ல பார்க்கலாம். அந்த நாள்ல நம்ம வீட்டில இருந்தே, நம்ம வீட்டுல மீனாட்சி படம் இருக்கு அப்படின்னா அந்த மீனாட்சியினுடைய திருவுருவ படத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு நைவேத்தியமா பாயசம், நான் எளிமையா சொல்றேன், ஏதோ ஒரு இனிப்பு நைவேத்தியம் ஒண்ணு செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்னைக்கு கண்டிப்பா தாலி கயிறு மாத்தணுமா? இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நானும் பல ஆண்டுகளாக அதை பத்தி நான் சொல்லிட்டே தான் இருக்கிறேன். கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்வியல் முறைக்கு ஏற்றா மாதிரியும் குடும்ப வழக்கத்துக்கு ஏற்றா மாதிரியும் அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்ப நான் மதுரையில பிறந்தவள், நான் சென்னையில திருமணமானவள். ஆனா நான் மதுரையில திருக்கல்யாணம் நடைபெறுகிற போதுதான் நான் வந்து தாலி கயிறு மாத்துறது அப்படிங்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஆடி பதினெட்டுக்கு மாத்துறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா வச்சிருக்கேன். வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மாத்துறது. ஏன் அப்படின்னா கயிறுக்கு அப்படின்னு ஒரு தன்மை இருக்குல்ல, ஒரு ஆறு மாசம் அது நல்லா இருக்கும், ஒரு ஆறு ஏழு மாசம் அப்படியே ஓட்டலாம். ஒரு வருஷம் வரைக்கும் ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் நடுவுல ஏதாவது அது அப்படி நசுங்கி போச்சுன்னா கஷ்டமா இருக்குமே, நமக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பம் குழப்பம் வந்ததுன்னா அதுக்காகத்தான் நாம மாத்தணும். இல்ல கயிறு நல்ல கயிறாவே இருக்கு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாத்தினா போதுமா அப்படின்னா தாராளமா போதுமானது. நாங்க கயிறுலயே போடுறது இல்லம்மா, செயின்ல வெள்ளி கம்பி தங்க கம்பி கோர்த்து தான் நாங்க போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு அதை மாத்தணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு புதுசா நாம வந்து அதை எடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா போதும். இந்த தெளிவு கண்டிப்பாக பெண்களுக்கு வேணும். நான் இவ்வளோ சொல்றேன்ல, இதுக்கப்புறமும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, எனக்கு பழக்கம் இல்லை ஆனாலும் புதுசா நான் மாத்திக்கலாமா அப்படின்னு. நான் தான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தேவை இருக்கா, உங்களுக்கு இந்த நாள்ல போட்டுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா, அதை செய்யுங்க. சமீபத்துல தான் நான் மாத்தினேன் அப்படின்னா அவசியம் இல்லை. உங்களுடைய குடும்ப வழக்கம் என்னவோ அதையும் நீங்க இதோட சேர்த்து பார்த்துக்கோங்க. நான் வந்து மாதவிடாய் ஆயிட்டேன், மாத்தலாமா? நம்ம வெளியில உட்காந்து தான் மாத்த போறோம், பூஜை அறைக்குள்ள போய் மாத்த போறது இல்லை. அதனால தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். கர்ப்பமா இருக்கிறேங்கிறவங்க நீங்க உங்க உங்க வீட்டுக்கு ஒரு வழக்கம் இருக்கு. சில வீட்டுல மூணு மாசத்துக்கு அப்புறம் மாத்த மாட்டாங்க, சில வீட்டுல அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் மாத்த மாட்டாங்க, சில குடும்பங்கள்ல மாசமான பிறகு மாத்தவே மாட்டாங்க. அதனால உங்க வீட்டு பெரியவங்களை கேட்டுக்கோங்க, மாத்திக்கலாமா வேண்டாமா. இல்லைன்னா நீங்க அடுத்த ஆண்டு குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா நீங்க மாத்திக்கலாம். இப்ப பெண்களுக்கு இதுல ஒரு தெளிவு வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்ன நாள் என்ன நேரம் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது.
அன்னைக்கு திருக்கல்யாண முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில எட்டு முப்பத்தி அஞ்சுல இருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. வியாழக்கிழமை அன்னைக்கு தான் நமக்கு வருது. இதுல வெள்ளியா வந்தா செவ்வாயா வந்தா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இந்த நாள்லையும் மாத்தலாமான்னு. இந்த வருஷம் வியாழன் தான் வருது, அதனால அதை பத்தி கவலையே பட வேண்டாம். வெள்ளியா இருந்தா கூட நான் மாத்துங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அம்பாளுக்கு கல்யாணம் நடக்கும்போது நம்ம மாத்திக்கிறதுனால எந்த விதமான தவறும் கிடையாது. தாராளமாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். வியாழன் தான், அதனால மாத்திக்கலாம். ஒரு ஏழே முக்கால் எட்டு மணிக்குள்ள பூஜை அறையில நீங்க இது எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு, இந்த கயர்ல மாத்துறவங்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க உங்க செயின்ல இருக்கிற கயரை எடுத்துட்டு கழுத்துல ஒரு சாதாரணமான மஞ்சள் கயிறை கட்டிட்டு அதை எடுத்து நம்ம சுத்தம்லாம் பண்ணணும்னா பண்ணிட்டு, செயின்ல இருக்கிற கயிறை எடுத்துட்டு புது கயிறை போட்டு இந்த உருப்படியெல்லாம் கோர்த்து நாம திரும்ப அதை செயின்லேயே மாட்டிட்டு அதை சுவாமி கிட்ட தயாராகவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பெண்கள் என்ன சொல்றீங்க, அம்மா அந்த பதட்டத்துல அந்த டைம் தாண்டி போயிருது, அதுக்கப்புறம் நாங்க மாத்துனா அதுல ஏதாவது தப்பா, அது ஏதாவது குத்தமா அப்படின்னு வேற கேக்குறீங்க. அதனால அதை பத்திலாம் நீங்க ஒண்ணுமே கவலைப்படாதீங்க, தாராளமா நீங்க மாத்திக்கலாம். அந்த நேரத்துக்கு முன்னாடி நீங்க எப்போதுமே தயாரா இருக்கிறதுங்கிறது நல்லது. அதனால எல்லாத்தையுமே நீங்க ஒரு எட்டு மணி எட்டே ஹால்குள்ள தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அந்த கல்யாணம் பார்த்துட்டு கல்யாணத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சுவாமி திருமாங்கல்ய தாரணம் பண்ற போது பெண்களும் பக்கத்துல கணவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் கையால மாத்திக்கோங்க. அவர் வெளியூர் போயிட்டாருமா பக்கத்துல இல்லம்மா அப்படிங்கிறவங்க நீங்களே உங்களுடைய திருமாங்கல்யத்தை புதுப்பித்து கொள்ளுங்க. புதுப்பித்த பிறகு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அந்த நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம்ல இனிப்பு, அதை நைவேத்தியம் பண்ணிட்டு நாம அன்னைக்கு ஒரு ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடந்திருக்குல்ல, அதனால கல்யாண விருந்து கல்யாண சாப்பாடு ஒரு ரெண்டு பேருக்கு நம்மளால என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. நம்முடைய இல்லத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் என்னைக்கும் அன்னை மீனாட்சி நமக்கு அருளுவாள் அப்படிங்கிறத உங்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.